Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தொடரும் மண் சரிவு அபாயம், பதுளையிலிருந்து மேலும் 238 குடும்பங்கள் வெளியேற்றம். பேரிடரிலும் கொள்ளை லாபம் பார்க்க முயலும் சிலர், வீட்டு வாடகையில் ஏற்பட்ட மாற்றம். இன்றைய வானிலை வானிலை மையம் வெளியிட்ட புதிய அறிக்கை. மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பில் சுகாதாரத்துறை வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் மீண்டும் கனமழை, உருவாகும் புதிய காற்று சுழற்சி. கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம், பழிவாங்க திட்டம் தீட்டிய 5 நபர்கள் கைது. நுவரெலியாவில் நிலநடுக்கமா? வெளியான வதந்தி குறித்து முக்கிய விளக்கம். முட்டை விலை தொடர்பில் வெளியான தகவல். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான எதிர்க்கட்சி எம்பி. வெள்ள நீரில் மூழ்கிய உப்பளங்கள், உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். யாழ் பல்கலை மாணவர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மண்சரிவு அபாயம் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மேலும் 238 குடும்பங்களை சேர்ந்த 806 பேர் அவர்களது வசிப்பிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக தொடர்ந்து அங்கு மழையுடனான வானிலை நிலவுவதால் தேசிய கட்டிட ஆய்வு நிறுவனத்தின் ஆலோசனையின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபிவர்த்தன தெரிவித்துள்ளார். நேற்று குறித்த நபர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். 15 பிரதேச செயலக பிரிவுகளில் 14 பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்படாமல் இருந்த ரீதி மாலியத்த பிரதேச செயலாளர் பிரிவும் இப்போது பாதிக்கப்பட்டுள்ளது. கழுக்கேகிலே மலையில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக 50 குடும்பங்களைச் சேர்ந்த 129 பேரை பாதுகாப்பு மையங்களில் தங்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. சொர்ணா தோட்ட பிரிவில் 60 குடும்பங்களைச் சேர்ந்த 157 பேரும், ஊவா பரணகம பிரிவில் 40 குடும்பங்களைச் சேர்ந்த 127 பேரும், ரீதி மாலியத்த பிரிவில் 50 குடும்பங்களைச் சேர்ந்த 139 பேரும், மேககிவுல பிரிவில் 35 குடும்பங்களைச் சேர்ந்த 158 பேரும் மண்சரிவு அபாயம் காரணமாக அவர்களது சொந்த இடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். காலியல பிரதேச செயலாளர் பிரிவில் 18 குடும்பங்களைச் சேர்ந்த 87 பேரும், எல்ல பிரதேச செயலாளர் பிரிவில் 34 குடும்பங்களைச் சேர்ந்த 148 பேரும் என மொத்தம் 238 குடும்பங்களைச் சேர்ந்த 806 பேர் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டியிருந்தது என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பேரிடர் காரணமாக வீடுகளை இழந்து தற்போது தற்காலிகமாக தங்குமிட முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் தங்கியுள்ள குடும்பங்களுக்கு 25,000 ரூபாய் மாதாந்த வாடகை கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் சில வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீடுகளின் வாடகை விலைகளை நியாயமற்ற முறையில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் இடம்பெயர்ந்த குடும்பங்களின் உறுப்பினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இவ்வாறான செயற்பாடுகள் பாதிக்கப்பட்ட மக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை மேலும் மோசமாக்கியுள்ளது. மேலும் சமீபத்தில் நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதியின் தலைமையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த நிலைமை குறித்த விரிவாக விவாதிக்கப்பட்டது. வீட்டு வாடகைக்கு எடுக்கும் போது வீட்டு உரிமையாளர்களால் குறைந்தது 3 மாத முற்பணம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. கொத்மலை போன்ற பகுதிகளில் சிலர் இந்த தேசிய பேரிடரை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி வீட்டு வாடகை 2 மடங்காக அதிகரித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் வலப்பனை பகுதிக்கான ஆய்வு சுற்றுப்பயணத்தின் பின்னர் கண்டியில் ஊடகங்களுக்கு பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா, சிலர் இப்போது சுமார் 25,000 ரூபாய்க்கும் குறைவான விலையில் அந்த பகுதியில் வாங்கக்கூடிய வீடுகளுக்கு 35,000 ரூபாய் வசூலிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் 1987ஆம் ஆண்டு ஏற்பட்ட நிலச்சரிவுகளால் இழப்பீடு பெற்று அந்த பகுதிகளை விட்டு வெளியேறிய மக்கள் அதே பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் குடியேறி மீண்டும் இழப்பீடு பெற முயற்சிக்கும் போக்கு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினை நிரந்தரமானது என்பதால் தற்போதைய அரசாங்கம் அதை தடுக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வானிலை அவதான மையம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு மாகாணத்தின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அத்துடன் கடந்த 24 மணி நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் பெய்த கனத்த மழையினால் பல இடங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாகவும் சில பகுதிகளில் வெள்ளம் நிரம்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டித்வா புயல் தாக்க அனர்த்தங்களினால் ஏற்பட்ட அவசர நிலைமைகளுக்கு மத்தியில் மாணவர்கள் எதிர்கொண்டுள்ள சவால்கள் அடையாளம் கண்டு அவர்களின் கற்றல் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க கல்வி அமைச்சினால் டிஜிட்டல் கற்றல் தளம் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய மாணவர்கள் எந்த ஒரு இடத்தில் இருந்தும் பாட விதானங்கள் மற்றும் கடந்த கால வினாபத்திரங்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் தேசிய இலத்திரனியல் கற்றல் தளமான இ-கல்வி கூடத்தினான அணுகலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அணுகுமுறையினூடாக பாடசாலைகளை மூடுதல் மற்றும் வெளிவாரியான நெருக்கடிகளின்றி மாணவர்கள் பரீட்சைக்கான தொடர்ச்சியான தயாராகுவதற்கான சந்தர்ப்பமும் உள்ளது. சமீபத்திய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களிடையே மனநல பிரச்சினைகள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் பெரும்பாலும் தூக்கமின்மை, நீடித்த மன அழுத்தம் மற்றும் தற்கொலை எண்ணங்கள் உள்ளிட்ட உணர்ச்சிபூர்வ அதிர்ச்சியான மனநிலைக்கான அறிகுறிகளை காட்டுவதாக மனநல ஆலோசகர் வைத்தியர் விந்தியா விஜய பண்டார தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து விளக்கம் அளிக்கையில், பேரிடர் காரணமாக ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் நிச்சயமற்ற தன்மையின் விளைவாக பதற்றம், மனச்சோர்வு, பிந்திய மன உளைச்சல் சீர்கேடுகள் போன்ற நிலைமைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு மனநல குழுக்களை அனுப்பி உளவியல் ஆதரவு மற்றும் ஆலோசனைகளை வழங்க சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்து வருகிறது. பேரிடர் நிவாரணத்தின் அடுத்த கட்டம் உணவு மற்றும் தங்குமிடத்துக்கு அப்பால் செல்ல வேண்டும். இது உயிர் பிழைத்தவர்களுக்கு நீண்டகால மனநல சுகாதாரத்தின் முக்கியத்துவத்தையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. தற்போதைய காலநிலை தொடர்ந்தும் நீடிக்கும் அதேவேளை எதிர்வரும் 16ஆம் திகதியிலிருந்து 26ஆம் திகதி வரை மழை நீடிக்கும் என்பதுடன் புதிய காற்று சுழற்சியும் இடம்பெறவுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து தேவராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, தெற்கு ஊவா மாகாணங்களுக்கு கனமழை கிடைத்து வருகின்றது. இந்த மழையானது கடந்த 10ஆம் திகதியிலிருந்து அடுத்த 12ஆம் திகதி வரை செல்லுபடியாகும் வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே டித்வா புயலினால் கிடைக்கப்பெற்ற மழையினால் நீர் நிரம்பியுள்ளதால் தொடர்ந்தும் கிடைக்கும் மழை வீழ்ச்சியில் வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே கிடைத்த மழை காரணமாக நிலம் நிரம்பு நிலை அடைந்திருப்பதன் காரணமாக தற்பொழுது கிடைக்கின்ற மழை வீழ்ச்சி தொடர்ச்சியாக தரை மேற்பரப்பில் தேங்கி நின்று குளங்களுக்கும் சென்று வான் பாய்கின்ற ஒரு சூழ்நிலையில் தாழ்நில பகுதியில் தொடர்ச்சியான வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. ஆகவே மக்கள் இந்த வெள்ளம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியமாகின்றது. அத்தோடு எதிர்வரும் 16ஆம் திகதி அளவில் வங்காள விரிகுடாவில் மத்திய வங்காள மற்றும் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவுக்கு அண்மித்ததாக ஒரு காற்று சுழற்சியும் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த காற்று சுழற்சியும் மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அண்மித்ததாக வருவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக அடுத்து வரும் நாட்களுக்கு பின்னரே நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். எனினும் இது வடக்கு பருவ காற்றினுடைய உச்சகாலம் என்பதனால் அதிகளவான ஈரப்பதம் நிறைந்த காற்றுகளின் செல்வாக்கினால் இலங்கையினுடைய பல பிரதேசங்களும் எதிர்வரும் 16ஆம் தேதியிலிருந்து மீளவும் 22ஆம் தேதி வரைக்கும் மழையை பெற்றுக்கொள்ளும் எனவும் இதனால் பலத்த காற்றும் வீசக்கூடும் என்ற எச்சரிக்கையும் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களால் விடுக்கப்பட்டுள்ளது. தெஹிவளை வனரத்தன வீதி பகுதியில் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ததுடன் மற்றொரு நபரை காயப்படுத்திய குற்றத்திற்கு பழிவாங்கும் விதமாக தெஹிவளை பகுதியில் ஒருவரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதன்கிழமை காலை தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரத்மலானை பகுதியில் மேல்மாகாண தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர்கள் 22 முதல் 36 வயதுக்குட்பட்ட இடைப்பட்ட பன்குளம், ரத்மலானை, பொரலஸ்கமுவ மற்றும் மொரட்டுவ பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவரிடமிருந்து 15 கிராம் ஹெரோயின் போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. நுவரெலியா சமர்வில் தோட்டத்தில் தோட்ட முகாமையாளரின் விடுதியில் புதன்கிழமை இரவு 2 வாட்டர் ஹீட்டர் ஒரே நேரத்தில் வெடித்து பாரிய சத்தம் வெளிவந்துள்ளது. சிலர் இதனை நிலநடுக்கம் என சமூக ஊடகங்களில் முறையற்ற மற்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பி பொதுமக்களிடையே குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி வதந்திகளை பரப்பியுள்ளனர் என நுவரெலியா போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா சமர்ஹில் தோட்டத்தில் தோட்ட முகாமையாளரின் விடுதியில் 2 வாட்டர் ஹீட்டரில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இரண்டுமே ஒரே நேரத்தில் வெடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் அதிர்ஷ்டவசமாக விடுதியில் உள்ளவர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். இதனால் குறித்த விடுதியில் சுவர்களில் ஏராளமான வெடிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் சில பொருட்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. இதில் நிலநடுக்கம் இல்லை என போலீசார் அறிவித்துள்ளனர். குறித்த வெடிப்பு சம்பவம் வெடிகுண்டு போல் பயங்கர சத்தம் உணரப்பட்டதாக தோட்ட பொதுமக்களும் நுவரெலியா நகரை சுற்றியுள்ளவர்களும் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. பண்டிகை கால பகுதியில் முட்டையின் விலை அதிகரிக்கும் என சிலர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மை தன்மையும் இல்லை என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து முட்டையை இறக்குமதி செய்யும் நோக்கில் சிலரால் இந்த தவறான கருத்துக்கள் வெளியிடப்படுவதாக அதன் தலைவர் சரத் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். முட்டையை ரூபாய் 45க்கு குறைவான விலையில் வழங்க முடியும் என்று அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சரத் ரட்நாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக்க லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாக்குமூலம் பெறுவதற்காக இன்று காலை அந்த ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் விவசாய அமைச்சை நடத்துவதற்காக ராஜகிரிய பகுதியில் ஒரு கட்டிடத்தை வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொண்டமை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைக்கு அமையவே கஜந்த கருணாதிலக்க இவ்வாறு அழைக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான காலத்தில் அவர் முன்னாள் அமைச்சரவை அமைச்சராகவும் முன்னாள் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சராகவும் கடமையாற்றியிருந்தார். அதற்கமைய இன்று காலை 9 மணியளவில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் அவர் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையானார்.
அங்கு அவர் சுமார் 2 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் உப்பளங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த 25,000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான உப்பு பலத்த மழை காரணமாக அழிந்துவிட்டதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரனிஸ் பதியுதீன் தெரிவித்துள்ளார். புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்திற்கு சொந்தமான உப்பளங்களில் மாத்திரம் 10,000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான உப்பு தண்ணீர் புகுந்ததால் நாசமானதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், புத்தளம், வனாத்தவில்லுவ, முந்தலம் மற்றும் கற்பிட்டி பகுதிகளில் உள்ள தனியார் உப்பு உற்பத்தியாளர்களின் அறுவடையில் இருந்து 10,000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகளவான உப்பு தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மேலும் புத்தளம் உப்பு நிறுவனம் மற்றும் பிற பாரிய அளவிலான வர்த்தகர்களால் சேமித்து வைக்கப்பட்ட 5000 மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான உப்பு நாசமாகியுள்ளது. அதன்படி புத்தளம் உப்பு உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 120 கோடிக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த தொழில் கடுமையாக சேதமடைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த தொழிலை மீண்டும் தொடங்குவதற்கு நிறைய பணம் செலவாகும் என்பதால் இதற்காக அரசாங்கம் உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீட மாணவர்கள் 19 பேருக்கு நாளை வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. கனிஷ்ட மாணவர்களை வீடொன்றுக்கு அழைத்து சென்று தாக்குதல் நடத்தி பகடிவதையில் ஈடுபட்டதற்காக குறித்த மாணவர்கள் கடந்த மாதம் 29ஆம் தேதி கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்கள் நேற்று மீண்டும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் சந்தேக நபர்களை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.